திரு ஸ்டாலின் அவர்களே, இன்னும் பொறுங்க. பிரமாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது. திமுக என்ன குடும்ப கட்சி, அது ஒரு கார்பரேட் கம்பெனி. அதே போல பாரதிய ஜனதா கட்சி ஊழல் செய்கின்ற திமுகவை அகற்ற வேண்டும். அதற்காக அவர்கள் அந்த எண்ணத்தில் இருக்கிறாங்க. அப்படி அண்ணா திமுக கருத்தோடு ஒத்து போகின்ற கருத்துடைய கட்சிகளை நாங்க ஒன்னா சேர்த்துறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, இன்னும் பொறுங்க. பிரமாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது, எதிர்பாரு. 234 தொகுதியில 210 தொகுதி அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று தனிப்பெரு ஆட்சி அமைக்கும். ஆகவே மக்களுடைய செல்வாக்கு இழந்த கட்சிக்கு இந்த தேர்தலில் ஒரு தகுந்த பாடத்தை புகட்டுங்கள். திமுக என்ன குடும்ப கட்சி, அது ஒரு கார்பரேட் கம்பெனி, கட்சி அல்ல. திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி, இப்போ இன்பநிதி வர்றார். ஒரு அமைச்சர் சொல்றாரு, கேவலம் மூத்த அமைச்சர் பேரம்மா இருக்கார் உதயநிதி, அவர்கிட்ட கேட்ட போய் திறந்து விடுறார், டோர் போய் திறந்து விடுறார். பதவி எப்படிலாம் காப்பாத்துறாங்க பாருங்க. திமுக நிலை பரிதாபமான நிலைக்கு போயிட்டுது. அந்த அமைச்சர் சொல்றாரு, இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட அடிமை கட்சிக்கு தேவையா தமிழ்நாட்டில்? என்ன வாரிசு அரசியலா? ஏன் இங்க இருக்கிற முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா? வரட்டுமே எல்லாம் ஜனநாயக நாடு. எடப்பாடி பழனிசாமி முருகமாரெல்லாம் இங்க இருக்கிற தம்பி, இங்க இருக்கிற இவா என்ன ஒப்ப மட்டும் பட்டா எழுதி வச்சிருக்குதா? உனக்கு பட்டா எழுதி கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். நீங்க தான் ஆட்சியில் இருக்கணுமா? ஒரு வார்த்தை இப்ப நான் சொல்றேன், எனக்கு பின்னால எங்களுடைய இயக்கத்துல இந்த கட்சிக்கு உழைக்கிறவங்க, விசுவாசமா இருக்கிறவங்க யார் வேணாலும் பதவிக்கு வர முடியும். ஒரு வார்த்தை சொல்லு பார்க்கலாம். எங்கேயாவது ஒரு கூட்டத்திலேயாவது எங்க குடும்பத்தை தவிர திமுகவில் உழைக்கின்ற நல்ல பண்புள்ள ஒருவருக்கு நாங்க உயர்ந்த பதவி கொடுப்போம், திமுக கட்சியில தலைவர் பதவி கொடுப்போம், திமுக ஆட்சிக்கு வந்தா முதலமைச்சர் கொடுப்போம்னு ஒரு வார்த்தை சொல்லு ஸ்டாலின். முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் ஏமாந்தா காட்டு மன்னார் கோயில் இருக்கிற அத்தனை பட்டா போட்டுருவாங்க. எடுத்து பூரா பட்டா போட்டு ஸ்டாலின். ஆமா, மன்னராட்சி வந்துட்டா என்ன பண்ணுவாங்க? மன்னராட்சி வந்துட்டா அவன் சொல்றதால நாம கேட்க வேணும். மக்களுடைய உரிமை போயிருமே, ஜனநாயகம் போயிருமே. அதனால சொல்றேன், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல். குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுற தேர்தல், மன்னர் ஆட்சிக்கு முடிவு கட்டுற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பதை நினைவு கொண்டு நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிங்கள். அண்ணா திமுக கட்சி உங்க கட்சி.